ஒரு திருமண விழாவிற்கு தன்னுடைய தந்தையுடன் ஒரு இளைஞன் சொகுசு கார் ஒன்றில் பயணம் செய்தான். திருமண மண்டபத்தை நெருங்கும் போது தன்னுடைய தந்தையிடம், அப்பா, உங்களுடைய வாழ்க்கையில் சொத்து, சுகம், சேமிப்பு எதுவுமே இல்லாமல் எழுபது வயதை கடந்து விட்டீர்களே என்று கேட்டான். அந்த திருமண பந்தல் அருகே கார் வந்தபோது காரை நிறுத்தச் சொன்னார் தந்தை. தம்பி, பந்தலில் உள்ள வாழை மரத்தை பார்த்தாயா? இதனுடைய சரித்திரம் என்ன என்று உனக்கு தெரியுமா? இது தன்னுடைய வாழ்நாளிலே இலை, பூ, காய், கனி, பட்டை ஆகிய எல்லாவற்றையும் தானமாக கொடுத்து விடுகிறது. இந்த வாழை மரத்தினுடைய சேமிப்பு கன்றுகள் மட்டும்தான். அந்த வாழைக்கன்று வளர்வதற்கு தேவையான அனைத்து சத்துகளையும் அதன் அடிக்கிழங்கில் விட்டுச் செல்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு வாழை மரமும் தன்னுடைய சந்ததியை பெருக்குகிறது. இந்த வாழ்க்கை தத்துவம் புதிய மணமக்களுக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் மணப்பந்தலிலே வாழை மரம் கட்டுவதை பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். தந்தை கொடுத்த உயிர்தான் மனிதனுக்கு மூலதனம். அதனைக் கொண்டு முன்னேறுவதுதான் தனக்கும் தன்னுடைய தந்தைக்கும் பெருமை. இயற்கை விதியின்படி வாழும் மரங்களுக்கு துன்பமோ துயரமோ கிடையாது, புரிந்து கொள் என்று கூறினார் தந்தை. இதனால்தான் பிள்ளைகள் தவறான பாதையில் திரும்பும்போது நல்ல பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டித்து நல்வழிப்படுத்துகிறார்கள். பெற்றோரின் தடம் புரளாமல் பிள்ளைகள் வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைகிறது. வேலை பளு எவ்வளவு இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பிள்ளைகளுக்கு சமுதாயத்திலும் நல்ல மதிப்பு உண்டு. வாழை மரம் கற்றுத்தரும் பாடங்களை கற்றுக்கொள்வதோடு பெற்றோரோடு இணைந்து வாழும் பிள்ளைகளின் சந்ததியும் செழித்து வளர்கிறது. தாயின் போதகத்தை தள்ளாதே, தகப்பனின் புத்தியை கேள் என்பதுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கொடுக்கும் அறிவுரை. பெற்றோரின் அறிவுரைகளை கேட்டு நடப்போமா பிள்ளைகளே?